ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஒரு சிம்பிளான அதே நேரத்தில் டேஸ்டியான ஒரு உருளைக்கிழங்கு பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக இது வந்து தயிர் சாதம் அப்புறம் ரசம் சாதத்துக்குலாம் வந்து ஒரு சூப்பரான காம்பினேஷன். இது பண்ணுறது ரொம்பவே ஈஸி தான்.
ஸோ இதை எப்படி பண்ணுறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள், நல்லாயிருக்கும்.
முதல்ல இந்த பொரியல் பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரத்தில் உருளைக்கிழங்கு வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்து அதில் 4 உருளைக்கிழங்கை வந்து குட்டி குட்டி பீஸாக வெட்டி வாஷ் பண்ணி அதை எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து இதோட சேர்த்துக்கலாம். இதில் வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை மூடி போட்டு 10 நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கலாம். ஆக்சுவலாக 10 நிமிஷம் தான் ஆகும் இது வேகிறதுக்கு.
10 நிமிஷத்துக்கு அப்புறம் இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இதை வந்து இது மேலே இருக்கக்கூடிய தோல்லாம் வந்து உரித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், தோல் உரித்து லைட்டாக மசிச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ பொரியல் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ பொரியல் பண்ணுறதுக்கு ஒரு கடாய் சூடானதும் அதில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் அதில் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு சேர்த்து பொரிஞ்சதும் 2 பெரிய வெங்காயம் எடுத்து அதை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து இதோட சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் லைட்டாக வதங்கினதும் 2 பச்சை மிளகாய் எடுத்து குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து இதோட சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு துண்டு இஞ்சியை தோல் நீக்கி தட்டி வச்சுருக்கேன். அதை வந்து இதோட சேர்த்துக்கலாம். இப்போது 10 பல் பூண்டு எடுத்து அதையும் நல்லா தோல் நீக்கிட்டு இதை வந்து லைட்டாக தட்டிட்டு இதோட சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இதில் 1 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள், 3/4 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள். இது மூணுத்தையும் சேர்த்துட்டு இப்போ இதை வந்து நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா கலந்து விட்டு இதில் கொஞ்சமாக மட்டும் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நம்ம சேர்த்த தண்ணி லைட்டாக இந்த அளவுக்கு குறைஞ்சி கொஞ்சம் திக்காகி வந்ததும் நம்ம மசிச்சு வச்சுருக்கக்கூடிய உருளைக்கிழங்கை இதோடு சேர்த்துக்கலாம். சேர்த்து இந்த உருளைக்கிழங்கை நல்லா மசாலாவோட கலந்து விட்டுடலாம். இந்த மசாலாவில் நம்ம ஏன் லைட்டாக தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சோம் அப்படின்னா அப்போ தான் அந்த வெங்காயம் இஞ்சி பூண்டோட பச்சை ஸ்மெல்லாம் போய் நல்லா வெந்து வரும் அப்படின்றதுக்காக தான் லைட்டாக தண்ணி சேர்த்து அதை வந்து கொதிக்க வச்சோம். இப்போ பாருங்கள், நம்மளுடைய உருளைக்கிழங்கு பொரியல் ரொம்பவே சிம்பிளாக டேஸ்டியாக ரெடி ஆயிடுச்சு. ஃபைனலாக கொத்தமல்லி இலை தூவி இறக்கணும்னா நம்மளுடைய டேஸ்டியான உருளைக்கிழங்கு பொரியல் ரெடி. இந்த பொரியல் தயிர் சாதம் அப்புறம் ரசம் சாதம் கூடலாம் வந்து ஒரு சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.